புதன்மேட்டின் அடியில் இருப்பது தாராரேகை. அந்த தாராரேகை புதன்மேட்டிலிருந்து கீழ்நோக்கி வளைந்து இருதய ரேகையையும் தாண்டி நிற்க, ஆயுள் மற்றும் புத்தி ரேகைகள் குருமேட்டுக்கடியில் ஒன்றாக சேர்ந்திருந்தால் பொருத்தமற்ற வாழ்க்கை துணைவர் அமைந்து வாழ்நாள் முழுவதும் தேள் கொட்டிய விஷம் போன்ற வேதனையையே அனுபவிக்க நேரிடும். சந்திரமேட்டில் தோன்றும் கிளை ரேகையின் ஒன்று மேல்நோக்கி நீண்டு விதிரேகையை தொட்டால் தன் வாழ்க்கை துணைவர் மூலம் பொன் பொருள் கிட்டும் அல்லது சொத்துக்கள் கிடைக்கும். அக்காலகட்டத்தில் குடும்ப பகை ஏற்பட்டு மாமன் மைத்துனர்களின் உதவிகள் ஏற்படும்.